பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு விழிப்புணர்வு தகவலை நம்ம பகிரப் போகிறோம். என்னென்னா, கிராம ஊராட்சிகளில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு கண்டிப்பாக இந்த செய்தி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான செய்தி. ஆகவே கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும் அப்படிங்கிறதையும் கேட்டுக்கிறேன். கிராம ஊராட்சிகள் சம்மந்தமாக தொடர்ந்து நம்ம நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி கிராம ஊராட்சிகள் தொடர்பாக நம்ம வெளியிடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே கிராம ஊராட்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனியாகவே நம்முடைய சேனலில் பிளேலிஸ்ட்டை நம்ம உருவாக்கி நம்ம அதுக்குள்ளே அந்த வீடியோவில் எல்லாமே வச்சுருக்கோம். நீங்கள் கிராம ஊராட்சி தொடர்பான எல்லா வீடியோவும் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா பார்க்க முடியும். ஓகே, இந்த செய்தியை நீங்கள் உங்களோட நிறுத்திக்காமல் உங்களுடைய நட்பு வட்டங்களுக்கும் பகிர்ந்துருங்க அப்படிங்கிற தகவலை சொல்லிவிட்டு இன்றைக்குள்ள வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. தமிழகத்தில் உள்ள கிராம ஊராட்சிகளில் கட்டிடம் மனைப்பிரிவுகளுக்கு அனுமதி வழங்குவதற்கான கட்டணங்களை தனித்தனியாக நிர்ணயித்து ஊரக வளர்ச்சித்துறை அறிவித்திருந்தது. இது குறித்து ஊரக வளர்ச்சித்துறை செயலாளர் ககன்தீப் சிங் பேடி வெளியிட்டிருக்கிற அரசாணையில், தமிழகத்தில் உள்ள ஊரக பகுதிகளில் கட்டப்படும் கட்டிடங்களுக்கு வரைபட அனுமதி உருவாக்கப்படும் மனைப்பிரிவுகளுக்கான அனுமதி பெறுவதற்காக கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி முதல் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்க முடியும் என்ற நடைமுறையை கொண்டு வரப்பட்டது. அதன் பின்பு இந்த ஆண்டு ஜூலை மாதம் வெளியிடப்பட்ட அரசாணையில் 2500 சதுர அடி மனையில் 3500 சதுர அடி வரை கட்டப்படும் கட்டிடங்களுக்கு சுயசான்று அடிப்படையில் உடனடியாக கட்டிட அனுமதி வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்போது கட்டிட அனுமதிக்கான கட்டணமும் நிர்ணயம் செய்யப்பட்டது. அதன்படி சிஎம்டிஏ எல்லைக்குள் உள்ள புறநகர் ஊராட்சிகளில் ஒரு சதுர அடிக்கு ரூபாய் 27 எனவும், இதர பகுதிகளில் புறநகர் கிராம ஊராட்சிகளில் சதுர அடிக்கு ரூபாய் 25 எனவும், சிஎம்டிஏ எல்லைக்கு உள் உள்ள இதர ஊராட்சிகளுக்கு சதுரடிக்கு 22 எனவும், இதர ஊராட்சிகளில் சதுரடிக்கு 15 எனவும் கட்டணமாக செலுத்த வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த கட்டணத்தில் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்திற்கான கட்டணம் சேர்க்கப்படவில்லை. அதன் பின்பு கடந்த ஜூலை 18ஆம் தேதி முதல் சுயசான்று அடிப்படையிலான அனுமதி அளிக்கும் திட்டம் அமல்படுத்தப்பட்டு அதற்கான அரசாணையும் வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் ஊரக வளர்ச்சித்துறை இயக்குநரின் பரிந்துரை கட்டணத்தை ஏற்று தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதன்படி குடியிருப்பு கட்டிடத்தை பொறுத்தவரை ஏற்கனவே உள்ள வகைப்பாடு அடிப்படையில் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. வர்த்தக கட்டிடங்களை பொறுத்தவரைக்கும் சிஎம்டிஏ எல்லைக்குள் உள்ள புறநகர் ஊராட்சிகளில் ஒரு சதுர அடிக்கு 32 எனவும், இதர பகுதிகளில் புறநகர் கிராம ஊராட்சிகளில் சதுர அடிக்கு 30 எனவும், சிஎம்டிஏ எல்லைக்குள் உள்ள இதர ஊராட்சிகளுக்கு சதுரடிக்கு ரூபாய் 26 எனவும், இதர ஊராட்சிகளில் சதுரடிக்கு ரூபாய் 18 எனவும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது.
மருத்துவமனை, கல்வி நிறுவனம், ஹோட்டல்கள் உள்ளிட்ட கட்டிடங்களை பொறுத்தவரை சிஎம்டிஏ எல்லைக்குள் உள்ள புறநகர் ஊராட்சிகளில் ஒரு சதுர அடிக்கு ரூபாய் 43 எனவும், இதர பகுதிகளில் புறநகர் கிராம ஊராட்சிகளில் சதுர அடிக்கு ரூபாய் 40 எனவும், சிஎம்டிஏ எல்லைக்குள் உள்ள இதர கிராம ஊராட்சிகளுக்கு சதுரடிக்கு ரூபாய் 35 எனவும், இதர ஊராட்சிகளில் சதுரடிக்கு ரூபாய் 24 எனவும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நம்ம ரொம்ப முக்கியமாக வந்து கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஏற்கனவே குடியிருப்பு கட்டிடத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஏற்கனவே உள்ள நடைமுறை தான் வந்து தொடரும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அதே சமயத்தில் வர்த்தக கட்டிடங்களை பொறுத்த வரைக்கும் தான் இப்போ வந்து ஏற்கனவே விதிச்சிருந்த அந்த நடைமுறையில் திருத்தம் கொண்டு வந்து மாற்றம் செஞ்சுருக்காங்க. ஏற்கனவே என்னென்ன செஞ்சுருந்தாங்களோ அதெல்லாம் வந்து மாற்றம் செய்து இப்போது புதிய உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. ஆகவே குடியிருப்பு பகுதிகளுக்கான எந்த மாற்றங்களும் இங்கு செய்யவில்லை அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக நம்ம விளங்கிக்கிறணும். ஸோ இந்த செய்தியுடைய உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் இந்த செய்தித்தாள் அந்த உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன், பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். உறவுகள் நீங்கள் வந்து அதை பயன்படுத்திக்கிங்க. இதோடைய அரசாணை வந்து முழுமையாக நம்மளுக்கு இன்னும் கிடைக்கல. அப்படி கிடைக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வீடியோவுக்கு கீழேயே அந்த அரசாணையும் பிடிஎஃபாக உங்களுக்கு நான் கொடுத்துறேன் அப்படிங்கிற தகவலை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஆகவே கிராமப்பகுதியில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு நிச்சயமாக இந்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆகவே நீங்கள் இந்த வீடியோ பகிருங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.